ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோடாக இருந்தாலும் லாஸ்ட்டாக காட்டின ப்ரொமோவை பார்த்ததுலேருந்தே நாளைக்கான எபிசோடில் என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ அப்படிங்கிற பயம் ரொம்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சொன்ன ஹிண்ட்டாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த மகாநதி சீரியல் சம்மந்தமாக யார் யார் என்னென்னலாம் விஷயங்களை சொல்கிறாங்களோ எல்லாருமே பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லி ரொம்பவுமே பயமுறுத்தி தான் வச்சுருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ட்ராக் வந்து ரொம்ப எமோஷனலாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் பார்த்தோம்னா விஜய் காவேரியை கோயிலில் சந்தித்து பேசுகிற மாதிரியும் அது ரொம்ப எமோஷனல் ட்ராக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் டேரக்டர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தா விஜய் வந்து வெண்ணிலாவை அப்படியே நெருக்கமாக ஹக் பண்ணியிருக்க மாதிரி இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னதுமே தாத்தா பாட்டி விஜய் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆனால் இதை பார்த்தா ராகினி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனே பார்த்தோம்னா விஷக்கிருமி காவேரிக்கு இதை ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காவேரி கோயிலில் வந்து சந்தித்து பேசும்போதும் நீங்கள் வெண்ணிலா கிட்ட வந்து நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறத சொன்னீங்களான்னு கேட்க போகிறாங்க. அல்லது இருந்தாலும் விஜய் வந்து காவேரியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு எதுவும் கூட்டிகிட்டு வருவாரோ, வெண்ணிலாவுக்கு முன்னாடி கூட்டிகிட்டு வருவாரோ அப்படிங்கிற மாதிரி நிறையா யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் அடுத்து வந்து கதையை வந்து கடிச்சு கொதறி எப்படி எப்படியோ நம்மளை வந்து பயங்கரமாக எமோஷனில் போட்டு முக்கிய எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத டவுட்டே இல்லை. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது வந்து இந்த மகாநதி சீரியலோட கதை வந்து முடிய போகுது, அவ்வளோதான் அந்த சீரியல் முடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கர வைரலாக ஒரு பக்கத்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்து இந்த ட்ராக் முடிஞ்சிச்சுனாவே விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துருவாங்க. ஏற்கனவே டேரக்டர் சொன்ன மாதிரி விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துட்டாங்கனாவே கதை முடிஞ்சிடும், சீரியல் முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காரு. அதனால் அதை நோக்கி தான் கதை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா மகாநதியில் வந்து இப்போ வெண்ணிலாவோட கேரக்டர் மட்டும்தான் ஹைலைட் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட மாமாவோ யாரோ ஒரு கேரக்டர் ஒருத்தவங்க வந்து புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டாங்க அப்படின்னாக்கா வெண்ணிலா வந்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருவாங்க, அதோட கதையே முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டு இருக்காங்க. நானும் ரொம்ப குழம்பி போய் தான் இருக்கேன், அடுத்து என்னடா பண்ண போறீங்க ஸ்டோரின்னு. இதுக்கிடையில் ஒரு விஷயத்த என்னன்னா, சரி கதையை ஓட்டணுமே அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருப்பாங்க. நீங்களாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மொத்தத்தில் பார்த்தோம்னா இப்போ கங்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, குமரன் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துகிட்டு இருக்காங்க. நிவினோட ஃபேமிலி பார்த்தோம்னா அப்படியே சமாதானம் ஆகி சந்தோஷமாக போயிட்டு இருக்க மாதிரியும் ஒரு ட்ராக் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் உடனே வர்றது கிடையாது, அடுத்து பல வாரங்கள் இதெல்லாம் வச்சு ஓட்டுவாங்க. எது எப்படியோ நம்ம விஜய் காவேரி ஏதோ ஒன்று காட்டி நம்மளை வந்து எமோஷனலாக போட்டு ஸ்டோரியை வந்து நமக்கு பிடிக்காத மாதிரி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது இதை பார்க்கும்போதே நல்லா புரிஞ்சு போச்சு. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ண முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ஃபீலிங்ஸ்லாம் டேரக்டர் புரிஞ்சுக்குவாரா, ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாரா அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.